நீங்க இத்தனை அமைச்சர்கள், இவ்வளவு பேர், இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க? எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க? பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள், அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள், பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கல்லுங்களேன். பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்து போட சொல்லியிருக்காரு, பெரியார் கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டுமரணித்தனம் சொல்லியிருக்காரு, பெரியார் கற்ப பைய அறுத்து போட சொல்லியிருக்காரு. அது பேசுங்களேன். மது குடிக்கிறது, மது எந்த நாட்டில் தடை இருக்கு? இங்க எதுக்கு தடை செய்யணும்? அது மனைவியோட உறவு வச்சக்கூடாது, படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களேன், பேசுங்களேன். தமிழை சனியன்ட்டாரு, காட்டுமிராணி மொழின்ட்டாரு, முட்டாப்பைய பாசைன்ட்டாரு, தமிழ் சனியனை விட்டு ஒளிங்கெல்லாம் பேசிட்டாரு. அப்படி கொஞ்சம் பேசுங்களேன். சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு, அவருக்கு ஓட்டு போடாதே. சீமான் பெரியாரை விமர்சிச்சிட்டாரு, ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களேன் வந்து. இப்போ ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க போறீங்களா, காந்திய படத்தை நீட்டி காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? பெரியாரை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா, காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? அப்ப எங்க உன் கோட்பாடு? எங்க உன் கோட்பாடு? எங்க உன் கொள்கை? கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்கு பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது? தேவை ஏன் வருது? பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது, மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு யார் வர்றது? யார் சொல்ல வர்றது? கிறிஸ்தவன் இஸ்லாமிய நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லியிருக்காரா இல்லையா? அப்ப எந்த மதவாதத்துக்கு எதிர், எந்த மதத்துக்கு எதிரானவர் அவரு? சும்மா பெரியார சொல்லிட்டாவே சங்கி, அது பிஜேபி. ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு? ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய தலைவர், நீங்க சொல்ற சோக்கால்டு பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு? பாரதிய ஜனதாவின் தாய் தளம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு? அதனுடைய சேக்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி வச்சது யாரு? திராவிடம் அதிகாரத்துக்கு போகவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி. நாங்க கூலிகள்ங்கிறீங்க, நீங்க கூட்டாளிகளா போனீங்க. இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டையை கூலிக்கு கூட்டி வந்தது யாரு? சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு? நாங்களா? திராவிட திருவாளர்களா? பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ? அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது. இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வரீங்களா, அவர் ஆரியர் இல்லையோ? இது அவங்க ஆரியர் இருப்போ. நீங்க மேல ஏறுறதுக்கு அவன் பக்கத்துல வர வேண்டியது இருக்கு, அவன் மூளை தேவைப்படுது. ஆனா அதை நாங்க ஏத்துட்டா நீ சங்கி, யார் சங்கி? நாங்கெல்லாம் சங்கி, நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா?
சேட்டை அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
சார், இன்னைக்கு காலையில சென்னையில எஸ் வி சேகரோட தந்தை பேர்ல ஒரு ரோடு வைப்போம் அப்படின்னு சிஎம் அறிக்கை விட்டுருக்காரு சார். அந்த ஒரு நிகழ்ச்சி மேல அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரிய கூலி, ஆரிய பற்று, ஆரிய விசுவாசம், ஆரிய கூட்டாளி, வேற எதுவும் சொல்றா?
சார், ஐஐடி இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு இந்த.
அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது. உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா, தம்பி உதயநிதி, ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு. அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு, மாநகர தன் தாய் அவ பிரியா, ஐயா தயாநிதி மாறன் 3 பேரும் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு. எப்படி
சார், ஐஐடி இயக்குனர் வந்து கோமியம் குடிச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்காரு சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் மருத்துவமனைகளுக்கெல்லாம் அதை லிட்டர் லிட்டரா கொடுத்து குடிக்க சொல்லணும். ஐயா ஏதாவது இப்படி இந்த பைத்தியங்கள்ட்ட நாட்டை நாடு மக்களும் சிக்கிக்கிட்டோம்னு நினைச்சு இது பண்ண வேண்டியதுதான். வேற என்ன பண்ண சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா
இங்க பாருங்க, மாட்டு கறிங்கிறான் பாரு, மாட்டு கறி, மாட்டு கறிங்கிறான் பாருங்க. மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி, மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி. இதான் இந்த நாடு கட்டமைப்பு. இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது, பால் கொட்டப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. இந்த நாட்டுல நீ சிக்கிக்கிட்ட, நானும் சிக்கிக்கிட்டேன். தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், அரசியல் புரட்சி. அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியெல்லாம் வெவ்வேறு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்.
நாம் தமிழர் சார், நாம் தமிழர் கட்சி அரசியல் தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது. தேர்தல் நேரத்தில் பல முனை போட்டி இருந்த நிலையில தற்போது இருமுனை போட்டி நிலை வருது. எதிர்கட்சி பிரதான எதிர்க்கட்சி ஆதரவை நாம் தமிழர் கட்சி கேட்குமா சார்?